ஏய், அங்க பாருடா கொடி பறக்குது, புள்ளையார் சொல்லிய போட்டாங்கல்ல, எவனோ பேசுறான் என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு. அங்க பாரு, அதுமே சாட்சி. நாங்க புடிக்கிறோம்டா ஆட்சிய 2026ல.
என்னப்பா சத்தம்?
என்னம்மா நீ இங்க? இது ஏன் பரப்புற? உனக்கு இங்க என்ன வேலை? அதான் உனக்கு எம்பி சீட்டு தானே தர்றேம்மா, கவலைப்படாத கவலைப்படாத, உனக்கு ஒரு சீட்டு உண்டு. இந்த தடவை ஏமாத்தலாம் மாட்டேன், எல்லாருக்கிட்டையும் முன்னாடி சொல்லிவிட்டேன் வேற.
அதெல்லாம் இருக்கட்டும், அங்க ஏதோ கைய காட்டி பேசிட்டு இருந்து என்னது?
அதோ பாரு, 2 கோடி சொயின்னு பறக்குது.
ஆமா,
அதுதான் கூட்டணிக்கு அடையாளம். அந்த தம்பி நம்ம கூட தான் வரப்போகுது.
உனக்கு இருக்கட்டுப்பா, உனக்கு 2 கோடி தான் பறந்துச்சு.
ஆமா,
என் கூட்டத்துல 4 கோடி.
என்னம்மா சொல்ற? உன் கூட்டத்துல எப்படிம்மா 4 கோடி பறக்கும்? அந்த தம்பி என் கூட தான் வருது, உன் கூட எல்லாம் வரல.
கண்டிப்பா அதே தம்பி தான் என் கூட்டத்துல 4 கோடியை பறக்க விட்டு இருந்துச்சு.
இப்போ அந்த தம்பி உன் கூட கூட்டணியா இல்லை என் கூட கூட்டணி? நீ என் கூட தானே கூட்டணி, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
கூட கூட்டணி.
யாரா நீ? நீ யாரா முதல்ல? இவனெல்லாம் யார் உள்ள விட்டது?
தம்பி என் கூட தான் கூட்டணி அமைப்பாரு.
எந்த தம்பி? உன் தம்பி உன் கூடயா?
உங்க கட்சியில 4 கோடினா எங்க கட்சியில 8 கோடி பறந்துச்சு.
அது உங்க கொடி, அது உங்க கட்சி கொடியா இருக்கும் தம்பி, நீங்க நல்லா பார்த்துருக்க மாட்டிய.
தம்பி என் கூட தான் கூட்டணி வைக்க போறாப்ல.
என்னம்மா நீ 4 கோடி பறக்க விட்டாங்கன்ற, இங்க 8 கோடின்றா. அப்ப நான் ஏமாந்துட்டேனா? 2 கோடி தானம்மா நான் பறக்க விட்டுருக்கேன்.
என்னப்பா அங்க சத்தமா இருக்கு ஒரே?
இவர் யாரு சார்? நீங்க யாரு?
நாங்க கதர் கதர் கதர்.
கதர் கட்சியா நீங்களா?
ம்.
ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்து? உங்க கூட எல்லாம் அவர் வரமாட்டாரு, தம்பி என் கூட தான் ரொம்ப நெருக்கமா இருக்காரு.
4 8ன்னு கேட்டுச்சு.
4, அதாவது நல்லா நீங்களே நியாயத்தை சொல்லுங்க சார். அந்த காலத்துல இருந்து இருக்கிற ஆளு. என் கட்சி கொடி, அதான் என் கூட்டத்துல 2 கோடி பறக்க விட்டுருக்கான், இங்க 4 கோடி பறக்க விட்டுருக்காளாம்.
சரி, 8 கோடி.
இவன் என்னன்னா 8 கோடின்றான். இப்ப யாரு கூட கூட்டணி வரும்?
இங்க நான்
என் கூடயா இல்ல இவங்க கூடயா இல்ல அவன் கூடயா? சொல்லுங்க பாப்போம்.
3 பேர் கூட இல்ல. இங்க 4, இங்க 2, இங்க 8.
அப்புறம்
எனக்கு ஒரு டஜன்.
ஒரு டஜனா?
ஆமா.
அது உங்க கட்சி கொடியா இருக்கு சார்.
இல்ல சார், அவங்க கட்சி கூட
நல்லா பாத்தியலா, யானையெல்லாம் போட்டுருந்துச்சா?
நல்லா போட்டிருந்துச்சு.
என்ன இப்படி சொல்றிய?
இடையில வேற ஒரு பூ வச்சிருந்தாங்களே.
ஒரு டஜன் கொடியா?
ஆமா
ஏ என்னடா எல்லாரும் எனக்கு முன்னாடி இப்படி கலை, ஆனா இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாதேப்பா.
சார், மே கமிங்?
மேயை கமீனா? நீ யாரு முதல்ல? உன்னையெல்லாம் யாரு உள்ள விட்டது?
இப்போதான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்.
புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா? உங்க கட்சி பேரு?
அது இன்னும் வைக்கல, அதுல டிஸ்கஷன்ல தான் இருந்தோம் கூட்டணியில. அந்த கூட்டணியிலேயே கொடி பறக்குது.
ஏ என்னடா பேரே இல்லாத கட்சிக்கெல்லாம் ஆளை கூட்டி போய் கொடிய அப்ப எல்லாரும் ஒரே பேமெண்ட் தான் கொடுத்துருக்கீங்களா?
300 ரூபாய்.
300 ரூபாயா? ஏன்ட்டு 500 ரூபா வாங்கிட்டாயேப்பா.
நீ சின்ன பையன், உன்னை ஏமாத்திட்டாங்க.
ஏய் நீ 400 ரூபாயா?
நாங்க 4 ரூபா தான் கொடுத்தோம்.
அப்ப நீ 500 ரூபாயா?
500 ரூபாய்.
டேய் இங்க இவங்க எல்லாம் சொன்னாங்க நான் ஒத்துக்கிட்டேன்.
நான் 400 ரூபா.
நீ எல்லாம் கையிலேருந்து காசு, பெட்ரோலுக்கு சொந்த காசு போட்டிருக்கியா? நீ எல்லாம் பேசவே கூடாது பார்த்துக்க. அப்புறம் அப்போ கடைசி வரைக்கும் என் கூட கூட்டணி வரவே மாட்டாப்லையா?
வாய்ப்பே இல்லை.
என் கூட தான்.
என் கூட தான் வருவாரு.
என் கூட தான் வருவார்.
என்னடா அது டே, இதெல்லாம் படமாடா 5 பேருக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு எப்படா வருவாங்க? நான் சொல்கிறேன் ஒன்று பண்ணலாம், நம்ம எல்லாரும் ஒரே கூட்டணியாக இருந்துருவோமா? அப்போ எப்படி பார்த்தா நம்ம கூட்டணி தானே வரணும். இங்கே யாரு போங்கடா, நான் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், போங்க அந்த பக்கம் எல்லாம் போங்க போங்க. 2 கோடி தான் இவங்க எல்லாம் எத்தனை கோடி பறக்க விட்டாலும் அந்த 2 கோடி தான் ஒசரமான கோடி. கிட்டத்தட்ட 12 அடிக்கு கட்டி கொடுத்துருக்கேன் தம்பி. என் கூட தான் அவர் கூட்டணிக்கு வருவார், கன்ஃபார்ம். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் தான் முதல்வராக போகிறேன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. ஒரு காலத்தில் எவ்வளவு கம்பீரமாக இருந்த கட்சி யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு அந்த கட்சியை எப்படி கொண்டாந்து விட்டுருக்காங்க தெரியுமா? 100 ரூபா தான். சரியா சார்? தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படித்தான் அவங்க வந்து இப்போ அந்த கட்சியை ஆக்கி வச்சு அந்த நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளி வச்சிருக்காங்க. செந்தில் அண்ணனும் கவுண்டமணி அண்ணனும் பண்ண முடியாத காமெடியெல்லாம் ஐயா பழனிசாமி பண்ணிக்கிட்டு திரியிறாப்புலப்பா. எப்படித்தான் ஐயாவுக்குள்ளே இவ்வளவு ஹியூமர் ஒளிஞ்சிருந்துச்சுன்னு தெரியல உண்மையிலேயே. இப்போ ஐயா பழனிசாமி ஒரு சுற்றுப்பயணம் போகிறாருல, அந்த சுற்றுப்பயணத்தில் அதிமுக கூட்டத்தில் எங்கேயாச்சும் தப்பி தவறி பாசாக்கக்கூடிய பார்த்துட்டாருன்னு வைங்கள, ஐயாவோட ரியாக்ஷன் இதுதான்.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
ஆனால் அதே கூட்டத்தில் எங்கேயாச்சும் தவெக கூடிய பார்த்துட்டாருன்னு வைக்கல, அதுக்கு ஐயாவோட ரியாக்ஷன் இதுதான்.
மழை நல்லா இருக்கியா மழை.
ஆனால் இது எல்லாத்தையும் மேலேருந்து ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருப்பான்ல, அவன் அடிக்கடி ஐயா காதுல ஓதிக்கிட்டு இருக்கான், மேக்கப்பை ஏற்றுங்க, கெட்டப்பை மாற்றுங்க, செட்டப்பை மாற்றாதீங்க. அதாவது நம்ம செட்டப்பை எப்படியும் மாற்ற வேண்டாம் அப்படின்றத மேலேருந்து அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் ஐயா ஆக்சுவலி ஐயாவை தான் அவங்க வந்து செட்டப்பை வச்சுருக்காங்க. ஐயா தனக்கு தனியாக ஒரு செட்டப்பை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு தான் இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வெளியில் பேசிக்கிறாங்கப்பா. அப்புறம் இவர் தவெக தலைவர் vijay, அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து அரசியல் பண்ணுறாரோ இல்லையோ, அவர் அரசியல் பண்ணுற மாதிரிலாம் தெரியல. அப்பையும் அவர் வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோவை போட்டுட்டு தான் தெரிகிறாப்புல. ஆனால் அவர் ஆரம்பித்த கட்சியை வச்சு அவரை தவிர மற்ற எல்லாரும் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கல. இப்போ ஐயா எடப்பாடியார் பாசகவுக்கு தெரியாமல் ஒரு கூட்டி கழித்து பெருக்கி ஒரு கணக்கை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காராம். அந்த கணக்கு வேற எதுவும் இல்லை, ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணான்னு ஐயா பழனிசாமி பாட்டு பாடிக்கிட்டே இருக்காராம். பயங்கர குஷி. கூட்டத்தில் அந்த கொடியை பார்த்தோன்னே பிள்ளையார் சுழியை போட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லி ஐயா பயங்கரமாக மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி அவர் வெளியில் மைக்கில் கத்திட்டாப்புல. அது என்னென்னா, தவெக கொடி ரெண்டு பேர் இருக்கு, ரெண்டு பேர் பிடிச்சி பயங்கரமாக பெருசாக பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஆட்டினதை பார்த்த உடனே ஐயாவுக்கு ஒரே குஜாலாவே போயிடுச்சு. ஏதோ விஜயே வந்து கொடியை பிடிச்சி ஐயா பழனிசாமிக்கு நேராக ஆட்டிக்கிட்டு எப்போ எங்களை கூட்டணியில் வந்து கூட்டிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட மாதிரியே ஐயாவுக்கு இருந்திருக்கும் போல். ஆனால் நல்லா தெரிஞ்சவங்க, அது பிள்ளையார் சுழி இல்லை, ஒரே நேரத்தில் நீங்களுக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் சேர்த்து வெட்டிக்கிட்ட ஒரே குழி. அது பிள்ளையார் சுழியெல்லாம் கிடையாது, அவ்வளவுதான். இப்போ எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னா, ஐயா பழனிசாமியோட நிலைமை என்னன்னு சொல்லி அவருக்கே நல்லா தெரியும். பழைய சோத்துக்கு பாஜக வாசலில் நின்றுட்டு பச்சை மிளகா கையேந்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இவர் அவருக்கு தைரியம் சொல்லி, பயப்படாதடா, நீ ஏன்டா பயப்படுற, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஏதோ ஆக்டிவ் முதலமைச்சர் இல்லை இவர், இன்னும் அந்த மனசு அந்த நினப்பு அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எவனோ ஒருத்தன் ஐயாவோட ஆள் மனசுக்கு உள்ளே பூந்து, நீங்கள் தான் சார் முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர், அவர்கிட்டேருந்து பிடுங்கிறதுக்கு எவ்வளோ உள்ளே போட முடியுமோ அவ்வளவு போட்டு ஐயாவோட மைண்டை அப்படி மாற்றி வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சவங்க, ஏன்னா எலெக்ஷன் எப்படி நடக்கும், கவுண்டிங் பண்ணுவாங்க, ரிசல்ட்டும் தெரியும். தெரிகிறப்ப அந்த பிள்ளையோட மனசு, அந்த பச்சை பிள்ளை இத்தனை நாள் ஏமாற்றிட்டு இருந்தே பற்றியலா, அதாவது இப்போ இந்த குச்சி ஐஸை காமிச்சு ஏமாற்றுவாங்களா பிள்ளை, அந்த மாதிரி இதுதான் நீங்கள் தான் முதல்வர், நீங்கள் தான் முதல்வர்னு சொல்லி அவரை போட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. அன்னைக்கு மனுஷன் நொறுங்கி போயிடுவார். அந்த பாவமெல்லாம் உங்களை சும்மா விடாது, பார்த்துக்கோங்க. ஏன்னா இவங்க ஐயாவுக்கு நிலவரம் என்னன்றது ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் ஒன்றும் இன்னைக்கு வந்து அரசியல்வாதி கிடையாதுல்ல, இன்னைக்கு கட்சி ஆரம்பித்தவர் கிடையாதுல்ல, ரொம்ப நாளாக கட்சியில் இருந்தவர் தானே. அவருக்கும் ஒரு சில அடிப்படை அறிவெல்லாம் இருக்கும்ல. பட் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஐயாவுக்கு உள்ள அந்த தீயா எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல ஒரு விஷயம், எப்படியாச்சும் மறுபடியும், ஏன்னா எத்தனை தடவை இவங்க வெறுப்பேற்றிருப்பாங்க, 10 தோல்வி பழனிசாமி, 10 தோல்வி பழனிசாமி, இது ஒரு ராசியே இல்லாதது, இதையெல்லாம் கூட்டிகிட்டு எதுக்குடா இங்கே வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறையா பேர் பேசியிருக்காங்க. அட்லீஸ்ட் இதையெல்லாம் ஒரு முறையாவது நம்ம மீறி வெளியில் வந்து அப்படியெல்லாம் கிடையாது, நம்மளும் வந்து ஒரு தலை தான், அதான் நம்மளும் வந்து அரசியலில் பெரிய ஆள் தான், எனக்கு அறிவெல்லாம் இருக்குது, நானும் தலைவன் தான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஐயா படுத்து கிடக்கிறாப்புல, வேற எதுவும் இல்லை. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியலை, இப்போ அரை மணி நேரமாக ஃபோன் பேசினாருன்னாங்க, அப்படி என்னத்தை பேசுனாங்கன்றது தெரியல, எப்படி தப்பிக்கிறது இவங்க கிட்டேருந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டாங்களான்றது தெரியல. அரை மணி நேரமாக அதை அந்த பேச்சுக்குள்ளேயே நான் போகலன்னு வைங்கல, நீங்கள் பேசுங்க பேசாமல் போங்க, இப்போ கூட்டணி கன்ஃபார்ம்ன்றதுல, கூட்டணி கன்ஃபார்ம் ஆனால் உங்களை சிஎம் உட்கார சொல்லிட்டு அவங்க வெளியில் போவாங்கன்னு நினச்சிருக்கீங்களா? டெப்புட்டி சிஎம் கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எப்படி உள்ளே கூப்பிட்டாலும் அவர் தான் வந்து சிஎம்மாக உள்ளுக்குள்ளே உட்காந்துருப்பார். இப்போ இந்த 41 பேரை வந்து கொண்டு விட்டு பிள்ளையார் சொல்லி போட்டோன்றாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, 41 பேரை கொண்டு விட்டு பிள்ளையார் சொல்லி போட்டோன்றாங்க. இதுதான் அவங்க போட்ட பிள்ளையார் சொல்லி. இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப எனக்கு என்னமோ அவங்க மேலே தான் டவுட்டு, சந்தேகமாக இருக்குது. இது வரைக்கும் நடந்ததுக்கு எல்லாம் காரணம் ஒருவேளை அவங்களா இருக்குமோ, ஒருவேளை அவங்களா இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட்டு இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தவெக அதிமுக கூட கூட்டணிக்கு வந்துருச்சுன்னே வச்சுக்கோமே, வந்துருச்சுப்பா. வந்ததுக்கு அப்புறம் யார் சிஎம் கேண்டிடேட்டுன்னு நினைக்கிறீங்க? உங்களை விட்டுருவாங்களா? இல்லை நீங்கள் தான் விட்டு கொடுத்துருவீங்களா? ரொம்ப அசால்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றுக்கு ஒன்றா ஆரம்பத்துலேருந்து ஒன்றா இருந்து உங்களை கொண்டு போய் உட்கார வச்சு உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்த ஓபிஎஸ்ஐய ஓட விட்டு அடித்து விரட்டி கிளப்பி விட்டீங்க. ஞாபகம் இருக்கா? உங்களை நம்பி எவனாச்சு இந்த போஸ்டடி வச்சுக்க சொல்லி கொடு, அதுவாவது பரவாயில்ல. ஒரே கட்சி, ஒரே கட்சி, ஒரே ரூமுக்குள்ளே எல்லாம் இப்போ ஒன்றுக்கு ஒன்றா புழங்கிக்குவிய, எல்லாம் பண்ணிக்குவிய. அவங்களையே இந்த அடி அடிச்சிருக்கீங்களே, இவங்கெல்லாம் எந்த நம்பிக்கையில் உங்க பின்னாடி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அது உங்ககிட்ட உங்களுக்காக இவங்க உழைச்சி உங்களுக்கு இந்த ஃபேஸை வச்சு நம்ம ஜெயிச்சு போடலாமா அப்படின்றது தான் ஐயா எடப்பாடி பழனிசாமியோட ஒரே ஒரு எண்ணம். ஏன்னா நம்ம போய் கேட்டாலோ இல்லை பாசக போய் கேட்டாலோ தமிழ்நாட்டில் எதை கொண்டு நம்மளை அடிப்பாங்கன்னு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக வந்து எதில் வேணாலும் அடிப்பாங்க, அந்த இவிஎம் மிஷினில் மட்டும் நம்ம பேர் அடிக்கவே மாட்டாங்கன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அதுக்கு ஏதாச்சும் ஒன்றை வச்சு தேர்த்த முடியுமா? அப்படி தேர்த்து ஆரம்பத்துலேருந்து ஐயா பழனிசாமி இன்னும் சொல்ல போனால் விஜயை இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்து கொண்டாந்து விட்டுருக்குது, அதாவது சிக்காமல் ஓரளவு கொண்டாந்து விட்டுருக்குது ஐயா பழனிசாமியோட ராஜதந்திரம். ஏன்னா அவரோட ஒரு விஷயம், அதாவது பாதுகாப்பு குறைபாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாப்புல, அதைத்தான் எல்லாரும் பிடிச்சிக்கிட்டாங்க, கடைசி வரைக்கும் எல்லாரும் பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ ஐயா வந்து அந்த ஒரு பாசத்தில், அதாவது நமக்கு நன்றி கடன் பட்டிருக்கா, அந்த நன்றி கடன் நம்ம காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம்ல. இன்னொரு பயமும் இருக்குது, ஒருவேளை எல்லாரோடையும் சேர்ந்து நம்மளும் ஏறி விழுந்து அடித்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே எதிரியாக மாறி வந்துடுவான். இவன் எதிரியாகிறது நமக்கு ஆபத்து, அவங்களுக்கு ஆபத்து இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப டம்மியாக போயிடும் எப்படியாச்சும். இதுவும் ஒரு விதமான ஒரு பொலிட்டிக்கல் மூவ் தான். அதாவது அணைக்கிற மாதிரி அணைச்சு அவன் நம்ம கைக்குள்ளே வச்சு அப்படியே கட்டி போட்டுக்கிறது. அந்த வேலையத்தை ஐயா பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. இப்போ கூட அதுக்கு தான் கிளப்பி விட்டுருக்காங்க. பொங்கலுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு கூட்டணியை போட்டுக்குவோம் அப்படின்னு வந்து ஒரு தைரியமான ஒரு வார்த்தைகளை சொல்லியிருக்காப்புல. இதை வந்து விஜய் தரப்புல இது வரைக்கும் உறுதியாக போட்டு இவங்க தான் புலம்பிக்கிட்டு இருக்காங்க, ஏன் எப்படியாவது சொல்லிடுறா இந்த நேரத்தில் போயிட்டு அதுக்குல்ல. ஏன்னா எப்படி விஜய் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டார், அவர் வந்து பக்கத்திலே போக மாட்டாங்க, அறிக்கை மட்டும்தான் வரும். இதுக்கு மறுப்பறிக்கை கூட வராது இப்போதைக்கு. ஏன்னா உள்ளூருக்குள்ளே சப்போர்ட் பண்ணுற ஒரே ஒரு ஜீவன் அது ஒன்று மட்டும்தான். இப்போ அதையும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வேளை திரும்பிருச்சுன்னா என்ன பண்ணுறது? இதுதான் அவங்களோட ஒரே பிளானாக இருந்திருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த அது அவங்க பண்ணுறது பாசிசம்னா நீங்கள் பண்ணுறது பாயாசமா, அடகுச்சாமி அப்படின்னு நோனாயம்லாம் பேசினா, அடகுச்சாமின்னாப்புலப்பா, அதாவது அதிமுக கொண்டு போய் அடகு வச்ச அடகுச்சாமி வருன்னாப்புல. இவ்வளோ தூரம் பேசி எப்படி கடைசியில் போயிட்டு கூட்டணி வச்சா இல்லைப்பா. பட் ஆனால் இது வந்து பாலிடிக்ஸ், நல்லா தெரிஞ்சுங்க. இதில் வந்து பேசுகிறபடியே நிற்க முடியும், நம்ம சொன்னபடியே நடக்க முடியும் அப்படிலாம் இருக்கவே முடியாது. இன்றைக்கி ஒன்று பேசுவோம், நாளைக்கு ஒன்று பேசுவோம். ஏன் எச் ராஜா பேசலையா? அவருக்காக நான் துணை நிற்பேன்ட்டு அவரை இந்திய துணைக்கண்டத்துலேருந்து துரத்தி அடிக்காமல் விட மாட்டேன்னு சொன்ன மனுஷன் அவர். அவரே வந்து அவருக்கு நான் துணை நிற்பேன் அப்படின்றப்ப இதெல்லாம் வந்து பாலிடிக்ஸில் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயத்தான். பட் நல்லா இருந்துச்சு. இப்போ ஐயா வந்து அடுத்து எப்படி வந்து யாரை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குறது? இது இப்போ அவர் பக்கத்தில் இருக்க அவங்கள ஆக்குறதா, இல்லை இப்போ நம்ம கூட கூட்டணி வச்சா vijay ஆக்குறதான்னு? முதல்ல உங்களை துணை முதலமைச்சர் ஆக்குவாங்களான்னு பாருங்கள். vijay முதலமைச்சர் ஆகிட்டார்னா துணை முதலமைச்சர் புஸ்ஸி ஆனந்த் தான். அதை நல்ல அவர் அந்த இடத்த விட்டே கொடுக்க மாட்டாப்புல. எஸ்ஏசியவே எதுக்கு அடித்து துரத்துனாப்புல, நான் நம்பர் 2வாக இருக்கணும்னு நினைக்கிறேன், இவர் வந்து இடையில வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவார், நான் தான் நம்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வேற அடித்து உடைச்சாங்க. இப்போ ஐயா என்ன ஏதுன்னு தெரியாமல் தனியாக, அதாவது ஒரு மெகா கூட்டணி, பெரிய கூட்டணி, இந்த கூட்டணி வந்ததுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களாம் டரியல் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஐயா நிறைய கனவுகள் காண்டுக்கிட்டு இருக்காப்புல. தப்பு இல்லை. ஆனால் அந்த மண்டை மேலே உள்ள கொண்டையை மறந்துட்டேன்ற மாதிரி அந்த கொடியாடினவன் துண்டை மறந்துட்டு போயிட்டான். கழுத்தோரமாக ஒரு துண்டு, வேறு எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குது. சரியா? நீங்கள் நல்லா ஜெயிச்சு வரணும். நீங்கள் முதலமைச்சர் ஆகணும், இல்லாட்டி அவர் முதலமைச்சர் ஆகணும், இல்லாட்டி முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ரெண்டையுமே அவங்களுக்கே கொடுத்துட்டு அவங்கள உட்கார வச்சு நீங்கள் அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உங்கள் கட்சிக்காரங்களே ஆசைப்படுவாங்கன்னா அதுதான் அதிமுகவோட ஆசை. அதாவது தவெகவை கொண்டு போய் ஆட்சியில் வைக்கணுன்றது அதிமுகவோட ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா இந்த கூட்டணி அழைப்பு மூலியமாக அதை உறுதிப்படுத்தியிருக்கார். வேறு எதுவும் இல்லை. பார்ப்போம், களத்தில் சந்திப்போம். நன்றி.